Anirudh Ravichander சமீப காலமாக காதலிப்பதாக செய்திகள் கசிந்து வருகின்றன. சன் டிவி உரிமையாளரான கலாநிதி மாறனின் ஒரே மகளும் IPL போட்டிகளில் விளையாடி வரும் சன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளருமான காவ்யா மாறனை அனிருத் காதலிப்பதாக இணையத்தில் கிசுகிசுக்கள் பரவிக் கொண்டிருக்கின்றன. இதை இரு தரப்பிலும் இன்னும் உறுதிப்படுத்தவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஒருவேளை விரைவில் அனிருத் காதலுக்கு பச்சை கொடி காட்டலாம் என்றும் சோஷியல் மீடியாவில் கமெண்ட்கள் பதிவாகி வருகின்றன. புதிய சிந்தனை என்ற சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன், அனிருத் காவ்யா மாறன் இருவரும் காதலிப்பது நிஜம் போல தெரிகிறது. ஆனால் இது உறுதி செய்யப்பட்ட தகவல் இல்லை. அமெரிக்காவில் உள்ள வேகாஸில் இருவரும் சந்தித்திருக்கிறார்கள். இதற்கான ஆதாரமும் உள்ளது. ஆனால் இது பெரிய இடத்து விவகாரம் என்பதால் வெளியே இதுவரை தெரியவில்லை. மீடியாக்களிலும் இந்த செய்தியை வெளியிட பலர் தயங்குகிறார்கள். சன் ரைசர்ஸ் அணியிலேயே இருவரும் ஒன்றாக சேர்ந்துதான் அந்த போட்டியை பார்த்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இவர்கள் காதலிப்பதாக தகவல் கசிந்து 2 நாளாகிவிட்டது. ஆனால் இன்னும் இரு தரப்பிலுமே இதை மறுக்கவில்லை. அனிருத் 34 வயது, காவ்யாவுக்கு 32 வயது. இதுதான் திருமணத்துக்கான உச்சக்கட்டத காலமாகும். அனிருத்துக்கு இக்குடும்பத்தில் திருமணம் அமைந்தால் நல்ல சம்பந்தம்தான். காவ்யா தரப்பிலும் இது நல்ல சம்பந்தம்தான். இரு பக்கமும் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது தெரிகிறது. ஆனால் எப்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப் போகிறார்கள் தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார்.